எங்கள் தோட்டத்தில் நாங்கள் ஊடு பயிராக தர்பூசணி விதைச்சிருக்கிறோம். இந்த தர்பூசணி படுற பாடை பாருங்கள். இது சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒன்று ஒன்று வளருது. இதுக்கு 1000 நோய் வரும், அங்கங்கே அடி வாங்கும், திருடு போகும், நிறையா களவாண்டுட்டு போவானுங்க. அது போக வெடிச்சிட்டு போயிடும். அதில் 1000 பிரச்சனை இருக்குது. கரிஞ்சு போயிடும் தண்ணி இல்லாமல். ரொம்ப தண்ணி இருந்தால் அழுகி போயிடும். பார்த்து பார்த்து பக்குவமாக வளர்த்தா அங்கே 1000 பிரச்சனை வரும். இதில் திருட்டி நம்ம உழைப்பை வந்து அடுத்தவன் திருடிட்டு போயிடுவான். அதில் ஏகப்பட்ட இது வந்து டேமேஜ் ஆகும். இதெல்லாம் தாண்டி நம்ம விற்கிறது இந்த தர்பூசணியை ஒரு கிலோ 5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபாய்க்கு இந்த தர்பூசணியை கஷ்டப்பட்டு ஏதாவது 1 2 சர்வே ஆகிறத பொழைக்கிறத நம்ம அந்த ரேட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஈஸியாக சொல்லிடுறானுங்க பாருங்கள். இதில் ஃபுல்லாக இன்ஜெக்ஷன் போடுறாங்க. டாக்டர் வந்து உங்களுக்கு உடம்புக்கு கேடு, வயிறு புண்ணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஏமாற்றிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிடறானுங்க. இதுக்கு மேலே நாங்கள் இன்ஜெக்ஷன் போடணுன்னா எங்கள் விவசாயிகளோட ரத்தத்தை தான் எடுத்து இந்த தர்பூசணியில் இன்ஜெக்ஷனாக போடணும். எங்ககிட்ட காசும் கிடையாது, இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு தேவையும் கிடையாது.